கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஏலோகிம் விடுதலையின் வார்த்தை என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் யாவரையும் நான் சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நவம்பர் மாதத்தில் நாங்கள் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று தீர்க்க தரிசன விடுதலை பெருவிழா என்றதான அந்த கூட்டத்தை மிகுந்த ஆசீர்வாதமாக கிருபையாய் நடத்துவதற்கு தேவன் எங்களுக்கு ஒரு பெரிதான அனுகிரகம் பாராட்டினா கர்த்தருக்கு மாத்திரம் மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட இந்த ஊழியங்களுக்காக தொடர்ந்து நீங்கள் ஜெபிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் நமக்கு செய்வாராக. எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாட போகிறோம். வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு, மனுஷருக்குள்ள வல்லமையான நாமம் அந்த இயேசுவின் நாமம் அப்படி சொல்லி உயர்த்தி நம்ம பாடுவோமா? ஹல்லேலூயா, ஆமென். எல்லா கைகளை தட்டி எல்லா உற்சாகமா ஆமென். அவருடைய நாமம் நமக்கு அற்புதத்தை செய்யுமே. நன்றி அப்பா. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு, மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமமில்லை. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமமில்லை. அவன் நாமம் இயேசு கிறிஸ்து, அவன் நாமம் இயேசு கிறிஸ்து, அவன் நாமம் இயேசு கிறிஸ்து, அவன் நாமம் இயேசு கிறிஸ்து. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ள மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமமில்லை. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமமில்லை. அவருடைய நாமத்தை சொன்ன அற்புதம் நடக்கும். தீமைகள் எல்லாம் நன்மையாய் மாறும். நாம் காரியம் வாய்ப்பதற்கென்று நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரே நாமம் இயேசுவின் நாமம். அவருடைய நாமத்துல பரிசுத்தம் உண்டு. அவருடைய நாமத்தில் நமக்கு ஒரு பெரிய நித்திய ஜீவனம் உண்டு. அந்த நாமத்தை தவிர நம்மளை ரட்சிக்க வல்ல வேற ஒரு நாமம் இந்த உலகத்துல இல்லை. ஆமென். அவர் நாமத்தில் பரிசுத்தம் உண்டு, நமக்கு நித்திய ஜீவனும் உண்டு. சொல்லுவோம், அவர் நாமத்தில் பரிசுத்தம் உண்டு, அவர் நாமத்தில் ஜீவனும் உண்டு. நித்தமும் அவரோடு வாழ்வதற்கு வேறு நாமம் நமக்கில்லையே. சொல்லுவோமா? நித்தமும் அவரோடு வாழ்வதற்கு வேறு நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. சொல்வோம், அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து.
வானத்திலும் இந்த பூமியிலும் கண்களை மூடி சொல்லுவோமா? வல்லமையான ஒரு நாமம் உண்டு, மனுஷருக்குள்ளே வல்லமையாக வேறொரு. இந்த உலகத்துல எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் அந்த வல்லமையுள்ள இயேசு நாமத்தை சொல்லும் பொழுது எங்க வாழ்க்கை மகிமையடையும். அப்பா, ஒரு வாழ்க்கை நாங்கள் இயேசுவுக்காக வாழ்வதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எத்தனை பாடுகள் உபத்திரவங்கள் வந்தாலும் நாங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற ஜனமா அந்த பரிசுத்தத்துல, அந்த அழைப்புல, அந்த கிருபையில நாங்கள் நிலைத்து நிற்பதற்கு ஆண்டவரே நீங்க எங்களுக்கு இரக்கம் செய்யும்படியா நாங்கள் செபிக்கிறோம். இரக்கம் செய்யும்படியா நாங்கள் செபிக்கிறோம். தொடர்ந்து கர்த்தருடைய ஆவியானவர் எங்களை நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை நேரத்தில் இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் பேசின வார்த்தை, கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான கண்கள் அதை ஏகமாய் காணும். கடந்த வாரத்தில் தேவனை நாம் மகிமைப்படுத்துவதற்கு வழி என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தியானித்தோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம் ஆண்டவரை நம்ம எப்படி மகிமைப்படுத்த முடியும்னா, வாசிக்கலாம். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை ஒருவர் வாசிக்க கேட்கலாம். ஒன்று பேதுரு நான்கு பதினாறு.
ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன்.
ம் வேதம் சொல்லுகிற அடுத்து நீங்க எப்படி ஆண்டவரை மகிமைப்படுத்த முடியுமா? ஒருவன் கிறிஸ்தவனாய் இருக்கும் பொழுது நீங்கள் பாடுகள் வரும். கிறிஸ்தவர்களுக்கு அநேக நெருக்கம் வரும், உபத்திரவங்கள் வரும், அநேக விமர்சனங்கள் வரும், அநேக நிந்தைகள் வரும், சோதனைகள் கடந்து வரும். ஆனா இந்த பாடுகளில், இந்த சோதனைகளில், இந்த வேதனைகளை நீங்க நிலைச்சு நிற்கும் பொழுது வசனம் சொல்லுகிறது, நீங்க தேவனை மகிமைப்படுத்துறீங்க. ஒரு ஆமென்னு சொல்லுங்க. இன்னைக்கு தேவனை மகிமைப்படுத்துவதற்கு இன்னொரு அடையாளம் என்ன தெரியுமாங்க? பாடுகள். உங்களுக்கு வருகிற உபத்திரவத்துல நீங்க என்ன செய்றீங்க? தேவனை மகிமைப்படுத்துறீங்க. எப்படிங்க மகிமைப்படுத்துறீங்க? நீங்க ஆண்டவருக்காக வைராக்கியம் பாராட்டும் பொழுது, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நான் ஆண்டவருக்குள்ள நான் நிலைச்சு நிற்பேன்னு சொல்லி நீங்க நிலைச்சு நிற்கிறீங்க பார்த்தீங்களா? அதனுடைய அடையாளம் என்ன தெரியுமாங்க? கர்த்தருக்காக பாராட்டுற வைராக்கியம் நீங்க தேவனை மகிமைப்படுத்துவதனுடைய அடையாளம். தேவனை மகிமைப்படுத்துவதுன்னா இதுதாங்க. நீங்கள் பாடுகள் வரும் பொழுது, நிந்தைகள் வரும் பொழுது நீங்க கர்த்தரை மகிமைப்படுத்துறீங்க. இன்னொரு வசனத்தை வாசிக்கலாமா? பிலிப்பியர் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை இன்னொரு வாசிங்க.
உங்கள் விசுவாசத்தின் வர்த்தனைக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் நான் பிழைத்து உங்கள் அனைவரோடும் கூட இருப்பேன் என்று அறிந்திருக்கிறேன்.
ம் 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 அல்லேலூயா. அவர் சொல்றார் இருபத்தி ஒன்பது வாசித்திரியா?
ஏனெனில் கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல,
ம் ம் ஏனெனில் கிறிஸ்துவிடத்துல விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல,
அவர் நிமித்தமாக
அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது.
பாடுபடுகிறதற்கு உங்களுக்கு அருளப்பட்டு.
கிறிஸ்துவின் நிமித்தமா விசுவாசிக்கிறது மாத்திரம் அல்ல பிரியமானவர்களே, பாடுபடுவதற்கும் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்குங்க? அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாடுகள் எல்லாம் எதுக்கு தெரியுமாங்க? அவருடைய மகிமைக்காக. உங்க பாடுகள் வரும் பொழுது நீங்க யாரை மகிமைப்படுத்த போறீங்க? தேவனை மகிமைப்படுத்திங்க போறீங்க. ரெண்டாவது, ஆண்டவர் எப்படி மகிமைப்படுத்தலாமா? ஒன்னு கொரிந்தியர் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிக்கலாம்.
ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்றே செய்யுங்கள்.
ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். பார்த்தீங்களாங்க, நம்ம எதை செஞ்சாலும், நீங்கள் புசித்தாலும் சரி குடித்தாலும் சரி, ஆண்டவரை நீங்கள் மகிமைப்படுத்துறாங்க. இன்னைக்கு அநேகர் பார்க்கும்பொழுது, நம்ம சாப்பிடும் பொழுது பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஹாஸ்டலில் படிக்கிற பிள்ளைங்க, வீட்டில் இருக்கிற சில பெற்றோர் என்ன செய்வாங்கன்னா, ஆண்டவர் கொடுத்த இந்த ஆகாரத்துக்காக சோத்திரம் பண்ணுவாங்க. எனக்கு ஆண்டவர் நல்ல ஆகாரத்தை கொடுத்தாரு, நல்ல தண்ணீரை கொடுத்தாரு. காலையில் எழுந்த உடனே ஜெபம் பண்ணுவாங்க, ஆண்டவர் எனக்கு நல்ல ஆயுசு நாளை கர்த்தர் கொடுத்தாரு, நல்ல பலத்தை கொடுத்தாருன்னு சொல்லி ஆண்டவரை ஜெபத்தினால நம்ம மகிமைப்படுத்த முடியும். இங்கே வேதம் சொல்லுங்க, நீ புசித்தாலும் குடித்தாலும் நீ எதை செய்தாலும் தேவ நாம மகிமைக்கென்று நம்ம என்ன செய்யணுங்க? செய்யணும். ஹல்லேலூயா. புசிப்பும் குடிப்பும் தேவ ராஜ்யம் அல்ல. ஆனால் நீங்க செய்யறதுல கர்த்தர் மகிமை அடையணும். நீங்க புசிக்கிற காரியமாக இருந்தாலும் நீங்க குடிக்கிற காரியமாக இருந்தாலும் அதுல யார் மகிமை அடைகிறாமா? கர்த்தர் மகிமை அடைகிறார். இது நிமித்தம் யாரை மகிமைப்படுத்தலாம்னா தேவனை நாம் மகிமைப்படுத்தலாம். ஹல்லேலூயா. எத்தனையோ பேர் இன்னைக்கு ஆகாரம் இல்லாமல் இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் பட்டினியாக இருக்கிறார்கள், எத்தனையோ பேருக்கு நல்ல சாப்பாடு கிடைப்பதில்லை. ஆனால் கர்த்தர் கொடுத்த ஆகாரம், கர்த்தர் கொடுத்த உணவு, கர்த்தர் கொடுத்த போஜனத்தை நம்ம என்ன செய்யக்கூடாதுங்க? ஒரு நாளும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்போ அப்படி வேஸ்ட் பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம் தெரியுமாங்க? நீங்கள் ஆண்டவரை கனவீனப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் அநேக வீடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டைலான சாப்பாடு, நிறைய சாப்பாடு வைப்பாங்க. வேணுன்றது என்ன செய்வாங்க? அவங்க வாங்கிட்டு என்ன செய்வாங்க? சாப்பிடாம அப்படியே கீழே போடுவாங்க. யோசித்து பாருங்க, எத்தனை பேர் ஆகாரம் இல்லாமல் இருக்கிறாங்க தெரியுமா? கர்த்தர் உங்களை மகிமைப்படுத்தி கொடுக்கிற ஆகாரத்தை நம்ம என்ன செய்யக்கூடாதுங்க? நம்ம ஒரு நாள் வீணடிக்க கூடாது. நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் நீங்கள் தேவ நாம மகிமைக்காக அதை செய்யுங்க. ஏன்னா இன்னைக்கு அநேக நேரங்களில் நம்ம சாப்பிடுகிற ஆகாரம் தாங்க நமக்கு ஒரு பலன். இன்னைக்கு அநேகர் என்ன செய்வாங்கன்னா, தேவனுடைய படைப்புகளில் உணவே மருந்து. நல்ல காய்கறி, நல்ல கீரைகள், நல்ல பழம் எல்லாமே கர்த்தர் படைச்சு வச்சுக்கிறாரு. இதில் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு விதமான மருத்துவ குணம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு வளர்ற இந்த இளம் தலைமுறைகள், வாலிப பிள்ளைகளாக இருக்கட்டும், வாலிப தம்பிமார்களாக இருக்கட்டும், அவர்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவர்கள் அதை ஒரு பெரிய ஒரு விஷயமா நினைக்கிறது இல்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாள் கழித்து பார்த்தீங்கன்னா, திருமண வயது எட்டுனா உடனே குழந்தை பாக்கியம் இருக்காது, சரீரத்தில் பலன் இருக்காது, சுகர் வியாதி, ப்ரெஷர், இப்படி அநேக கொடிய வியாதியில் இருக்கிறோம். அப்போ தேவன் கொடுத்த ஆகாரத்தை அந்த புசித்து புசிக்கும் பொழுதும் குடிக்கும் பொழுதும் நீங்கள் ஜெபம் பண்ணி சாப்பிட்டு பாருங்க, கர்த்தர் உங்கள் சரீரத்தில் மகிமைப்படுவார். சரீரத்தில் ஒரு பலன் உண்டாகும், சரீரத்தில் ஒரு ஆரோக்கியம் உண்டாகும். கர்த்தர் கொடுத்த போஜனத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அநேக விசேஷ வீடுகளை நான் பார்க்கிறேன். சின்ன பிள்ளையா இருக்கும், அம்மா பக்கத்தில் உட்காந்துருப்பாங்க, அப்பா பக்கத்தில் உட்காந்துருப்பாங்க, தாய்க்கு தகப்பனும் தாய்க்கும் தெரியும் பிள்ளை இவ்வளோ தான் சாப்பிடுவாங்க. அவங்க வாயை திறந்து சொல்ல மாட்டாங்க, போதும் அப்படி சொல்ல மாட்டாங்க. அந்த சாப்பாடு போனால் போயிட்டு போகுது. அதெல்லாம் ஆண்டவருக்கு நீங்கள் கணக்கு கொடுக்கணும் பிரியமானவர்களே. இது யாருக்கான? கர்த்தருடைய மகிமைக்காக தான் கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. இந்த உணவெல்லாம் வீணடிப்பது எனக்கு பிடிக்க பிள்ளைகள் சொல்லுவேன் நான், எந்த நாளும் ஒரு நாளும் ஒரு நினைச்சக்கூடாது, இந்த ஆகாரத்தை நீங்கள் வீணடிக்க கூடாது. வேண்டான்னா நீங்கள் உடனே முன்னாடியே சொல்லிடணும். அப்படியே உங்களுக்கு போட்டால் என்ன செஞ்சிடணும், நீங்கள் அந்த ஆகாரத்தை சாப்பிட்டு நீங்கள் என்ன செய்யணும், பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுத்துடணும். வீணடிப்பது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம். நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் நீங்கள் தேவநாம மகிமைக்காக நீங்கள் கொடுக்கணும் பிரியமானவர்களை. சாப்பிடணும். நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி மூணு ரெண்டை கூட வாசிக்கலாமா?
நீங்கள் போஜன பிரியனாய் இருந்தால் உன் தொண்டையிலே கத்தியை வை.
ம் இன்னொரு இடத்துல அவர் சொல்றாரு, நீ போஜன பிரியனா இருக்கக்கூடாது. சில பேர் நான் சொன்னேன், எல்லாம் நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க, புசித்தாலும் குடித்தாலும் ஆண்டோடைய நாம மகிமைக்காக செய்யுங்கன்னு சொன்னேன். சில பேருடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா சாப்பாட்டு பிரியரா இருப்பாங்க. எதை பார்த்தா அதை சாப்பிடலாமா, இதை சாப்பிடலாமா, அந்த ஆகாரம் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு வெரைட்டிஸ் இருக்கும். இந்த மெனுவெல்லாம் அவங்க சாப்பிட்டு அவர் எப்படி இருப்பாங்கன்னா போஜன பிரியராக இருப்பார்கள். நான் சில பேருக்கு நான் சொல்லுவேன், நல்ல ஆகாரம் கிடைக்கும்னு நல்லா சாப்பிட்டுக்குங்க. ஆகாரம் கிடைக்கல என்ன செய்யுங்க, ஒட்டகம் மாதிரி நல்லா தண்ணியை குடிச்சுக்குங்க. தண்ணி இல்லாத காலத்தில் என்ன செஞ்சுக்கோங்க, பலனை நின்றுக்கங்க. அது போல தான் நல்ல ஆகாரம் கிடைக்கும்னு சாப்பிடணும். ஆனால் அதே நேரத்தில் போஜன பிரியனாக இருக்கக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா, சிக்கன் இருந்தாத்தே நான் சாப்பிடுவேன், அப்பளம் முட்டை பொரிச்சாத்தையும் சாப்பிடுவேன், அப்படியெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது. இருக்க குடும்பத்தினுடைய சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு நம்ம எதை கொடுத்தாலும் அது என்ன செய்யணும், மகிமையோடு ஏற்றுக்கொண்டு மனரம்யமாக ஏற்றுக்கொண்டு நம்ம புசிக்கணுங்க. வசனம் சொல்லுகிறது, போஜனத்தில் எப்படி இருக்கணுங்க, கவனமாக இருக்கணும். போஜன பிரியராக இருக்கக்கூடாது. எல்லாவற்றுக்குமே ஒரு எல்லையை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. தொண்டையில கத்தி வைன்னு என்ன அர்த்தம், அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஓ சில சாப்பாடு கிடைக்கின்றக்காக என்ன செய்வாங்க, விழுங்குவாங்க. அப்படி விழுங்கவும் கூடாது. வேதம் அப்படிதான் சொல்லுகிறது, எதற்குமே ஒரு எல்லை இருக்கிறது. அப்ப இதெல்லாம் என்னது, ஆண்டோடைய நாமம் மகிமைப்படும்படியாக நம்ம செஞ்சாலும் என்ன செய்யணும், செய்யணுங்க. இன்னொரு வசனம், மூன்றாவது ஒரு பாயிண்ட் நம்ம பார்க்க, ஒன்று பேதுரு புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று பேதுரு ரெண்டு பன்னெண்டு.
புறஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரர் என்று விரோதமாய் பேசும் விஷயத்தில் அவர்களை உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு அவற்றின் நிமித்தம் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல் நடவடிக்கை உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன்.
ம் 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 வசனம் சொல்லுகிறது, புறஜாதியார்கள் அக்கிரமக்காரர்கள் ஆண்டவரை அறியாதவங்க மத்தியில ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நாம் ரட்சிக்கப்பட்டவர்களாய் தேவனை அறிந்தவர்களாய் நம்ம நல்ல நடக்கை உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லையிலோ அவர் புத்தி சொல்றாரு. இதுல என்ன நடக்குது, நம்முடைய நடக்கை நிமித்தமா யாரை மகிமைப்படுத்துறோம், கர்த்தரை மகிமைப்படுத்துகிறோம். உங்கள்கிட்ட காணப்படுகிறதான குணாதிசயங்கள், உங்களிடத்துல காணப்படுகிற ஆவிக்குரிய கனிகள், உங்களிடத்துல காணப்படுகிற கிறிஸ்துவனுடைய சுபாவம் யாரை மகிமைப்படுத்தும் அப்படின்னா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தோம், பாடுகளின் மூலம் ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். ரெண்டாவது, புசித்தாலும் குடித்தாலும் தேவநாம மகிமைக்கென்று என்ன செய்யணும்? புசிக்கணும், குடிக்கணும். மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, நம்முடைய நடக்கையினால, நம்முடைய பேச்சினால, நம்முடைய சிந்தையினால, நம்முடைய செயலினால, நம்முடைய நினைவுகளினால என்ன செய்யணுங்க? நல்ல நடக்கையினாலே புறஜாதியர்களுக்கு முன்பாக, ரட்சிக்கப்படாதவர்களுக்கு முன்பாக நம்ம என்ன செய்யணும்? தேவனை நடத்தையினால மகிமைப்படுத்தணுங்க. இன்னைக்கு ஆண்டு எதிர்பார்க்கிற கிறிஸ்தவன்ற அடையாளம் பெருசு இல்லை, நம்முடைய நடத்தை ரொம்ப முக்கியங்க. கரெக்டாக இருக்கணும், நேர்த்தியாக இருக்கணும், சரியாக இருக்கணும். கர்த்தர் அப்படிப்பட்ட அனுகிரகத்தை, அப்படிப்பட்ட கிருபையை இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு தரப்போறாரு. நடத்தை ரொம்ப முக்கியம், நம்முடைய சிந்தனை, நல்ல செயல் முக்கியம், நல்ல காரியங்களுடைய வாழ்க்கையில் முக்கியம். வேதம் சொல்லுகிறது, உங்கள் நடக்கையின் மூலமாக தேவனை மகிமைப்படுத்துங்க. நீங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்த இன்னொரு அடையாளம் தெரியுமாங்க? உங்களிடத்துல காணப்படுகிற அன்பு, உங்களிடத்துல காணப்படுகிற தாழ்மை, உங்களிடத்துல காணப்படுகிற கீழ்ப்படிதல், உங்களிடத்துல காணப்படுகிறதான தேவ பயம், உங்களிடத்துல காணப்படுகிறதான பக்தி விருத்தி, உங்களிடத்துல காணப்படுகிற அந்த பரிசுத்தம், அந்த நடக்கையெல்லாம் யாரை மகிமைப்படுத்துதா? கர்த்தரை மகிமைப்படுத்தும். கடைசி ஒரு வசனத்தை வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை ஒரு வாசிக்கலாம்.
நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதனால்
நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால், பாருங்க, பிதா மகிமைப்படுவாரா?
என் பிதா மகிமைப்படுவார்.
பாருங்களேன், நீங்க கனி கொடுக்கணுங்க. கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாறணும். ஆவிக்குரிய கனிகளை கொடுக்கிறவர்களை மாத்திரமல்ல, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை மாத்திரமல்ல, இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில நம்ம கனி உள்ளவர்களாய் வாழணும். வசனம் சொல்லுகிறது, உன் மனைவி உன் வீட்டோரங்களை கனி தரும் திராட்சை செடி. கனி கொடுக்கணும், பிள்ளைகள் கனி கொடுக்கணும், கணவன் கனி கொடுக்கணும், உடைய குடும்பம் கனி கொடுக்கிற குடும்பமாக ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக மாறணும். கர்த்தர் சொல்றாரு, நீங்கள் கனி கொடுப்பதின் மூலமாக கர்த்தர் மகிமை அடைவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் ஆண்டவர் ஆராதிக்கிறேன், நான் ஆலயங்களுக்கு போறேன், செபிக்கிறேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது, நீங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக மாறும் பொழுது, உங்களுக்கு வேலைகள் கிடைக்கும் பொழுது, நீங்கள் வீடு கட்டும் பொழுது, நிலங்களை வாங்கும் பொழுது, நீங்கள் சுகமாகும் பொழுது, உங்களுடைய பிசாசின் போராட்டங்கள் மாறும் பொழுது, உங்களுடைய இருள் மாறும் பொழுது யார் மகிமை அடைகிறா? கர்த்தர் மகிமை அடைகிறா. இது எப்படி நடக்குதுன்னா, உங்க மூலமாக உங்களுக்குள் இருந்து அந்த நடக்கிறபடினாலே நிறைய பார்ப்பாங்க, பரவாயில்லைங்க இவங்க சர்ச்சுக்கு போனாங்க, பரவாயில்ல இவங்க உபவாசம் பண்ணாங்க, உங்க பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்கிறாங்க, உங்களுடைய கணவன் ஆசீர்வாதமா இருக்கிறாங்க, உங்களுடைய தொழில் ஆசீர்வாதமா இருக்கிறது. கனி கொடுப்பதின் மூலமாக நீங்கள் தேவனை மகிமைப்படுத்தலாம். உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்குதுன்னா உங்களை பார்க்கிறவங்க சொல்லணும், பரவாயில்லைங்க விட விடாம ஜெபம் பண்ணாங்க, இவங்களை கர்த்தர் உயர்த்தினார், உங்களுடைய பிள்ளைகளை உயர்த்தினார்னு சொல்லி உங்க வாழ்க்கை கனி உள்ள வாழ்க்கையா.
மாறுவதன் மூலமாக ஆண்டவர் மகிமை அடைகிறாரா? நீங்க கனி கொடுக்க முடியா நீங்க வாழணுங்க. கனி கொடுக்கிற என்பது ஆவிக்குரிய கனிகள் மாத்திரமல்ல, பூமிக்குரிய ஆசீர்வாதமும் நம்ம கொடுக்கணும். நீங்க கடன் இல்லாம வாழணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், தேவனுக்காக ஊழியம் செய்யணும், சாட்சியா வாழணும். இதுதான் கனி. கர்த்தர் சொல்றாரு, நீங்கள் கனி கொடுப்பதின் மூலமாக பிதாவை நீங்கள் மகிமைப்படுத்துகிறீர்கள். அல்லேலூயா. உங்க மூலமா நீங்க கனி கொடுக்கிற நிமித்தமா, நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிற நிமித்தமா, உங்க வாழ்க்கையில் நடக்கிற அற்புதங்கள் அடையாளங்கள் நிமித்தமா பிதா மகிமைப்படுறாரு. உங்கள் நடக்கை நிமித்தமாக தேவ நாம என்ன செய்கிறது? மகிமைப்படுகிறது. புசிப்பும் குடிக்கிற நிமித்தமாக தேவநாம என்ன செய்யப்படுகிற? மகிமைப்படுகிறது. பாடுகளின் மூலமாக நம்ம கர்த்தரை மகிமைப்படுத்த போகிறோம். எல்லாரும் சே கண்களை மூடி ஆண்டவர் நம்மளோடு பேசுகிற மகிமைப்படுத்துவதற்கு இதெல்லாம் வழிதாங்க. இதுல ஒரு காரியத்தை நீங்க தவறுனாலும் நீங்க மகிமை இழந்துருவோம், நம்ம ஆண்டவரை மகிமைப்படுத்த முடியாது. நம்ம எல்லோரும் சே கண்களை மூடி கர்த்தரிடத்துல கேட்கலாம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, எங்களை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. இந்த வார்த்தை கேட்க எங்க ஜனங்களுக்காக இந்த காலை நேரத்தை நான் ஜெபிக்கிறேன் ஐயா. வசனம் சொல்லுகிற அநேக பாடுகளை, உபத்திரவங்களை, வேதனைகளை அனுபவிக்கிறாங்கப்பா. இயேசுவனை ஏற்றுக்கொண்ட நிமித்தமா பிரச்சனைன்னு சொல்லி நினைக்கிறாங்களா? ஒருவேளை அந்த இயேசுவை ஏற்றுக்கொண்ட நிமித்தமா, அவருடைய நாமத்தின் நிமித்தமா பாடுகள் உபத்திரம் வரும் என்று சொன்னால் இவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாடுகளின் மூலமாக இவங்க ஆண்டவரை தான் மகிமைப்படுத்துறாங்கப்பா. பொறுமையா இருந்து சகித்து ஆண்டவர் கர்த்தரை மகிமைப்படுத்துவதான வழிகளை கர்த்தர் நீங்க கொடுத்தீரே, நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். புசித்தாலும் குடித்தாலும் தேவநாம மகிமைக்காக இவர்கள் சாட்சியாக இருக்கட்டும். கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதங்களை மகிமைப்படுத்த நீ உதவி செய்வீராக. நடக்கையினாலே, சிந்தனையினாலே, செயலினாலே, பேச்சினாலே, கிரியைகளினாலே இவர்கள் தேவனை மகிமைப்படுத்துவார்களாக. ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்கிற ஜனங்கள் கனி கொடுக்கட்டையா. இவருடைய வாழ்க்கை ஒரு கனியுள்ள வாழ்க்கையாய் மாறி அநேக ஆயிரங்களுக்கும் கர்த்தர் நீங்க ஆசீர்வாதமா மாற்றுங்கப்பா. மாற்ற போறீங்க. இந்த வார்த்தையை கேட்கிற தேவனுடைய பிள்ளையை நீ கர்த்தரை மகிமைப்படுத்து, நீ தேவனை மகிமைப்படுத்து, நீ தேவனை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த என் அன்பு தேவ ஜனமே, கர்த்தர் உங்களை மகிமைப்படுத்துவா. பாடுகளில் எல்லா விதத்திலையும் நீங்க நிலைச்சு நில்லுங்க, நிலைச்சு நில்லுங்க. கர்த்தர் மகிமை அடைவார். கர்த்தர் மகிமையடைய மகிமையடைய உங்க குடும்பம், உங்க பிள்ளைகள், உங்கள் சந்ததி, உங்க தொழில், உங்கள் ஊழியத்தையும் கர்த்தர் மகிமைப்படுத்துவார். அப்படியே மகிமைப்படுத்த போறீங்க. நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.